அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுடைய இயல்பான குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்துலையும் முடிந்தவரை அவங்களே எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுப்பையும் கொஞ்சம் அதிகாரத்தையும் எடுத்துக்கிட்டு அதை செயல்படக்கூடியவங்களா பெரும்பாலும் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. அப்படி ஒரு பொறுப்பேற்று ஒரு செயலில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் வர நல்லது கெட்டது எல்லாமே அவங்களே ஃபேஸ் பண்ணணும், அந்த பிரச்சனையெல்லாம் அவங்களாலேயே தீர்த்துக்க முடியும், அதாவது கன்னிராசி அன்பர்களாலே தீர்த்துக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்க கிட்ட அதிகம் வந்து ஹெல்ப்பை எதிர்பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு விஷயத்தில் இறங்கிட்டோம் அப்படின்னா அதில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக போராடக்கூடியவங்களா பெரும்பாலும் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதில் இருக்கிற பிரச்சனையை அவங்களே ஃபேஸ் பண்ணிக்குவாங்க. அதில் வர லாபம் நஷ்டத்தை எல்லாத்தையுமே அவங்களே ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் இயல்பாகவே அவங்கக்கிட்ட இந்த குணம்லாம் இருக்கும். நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி புதன் பகவான் என்பதனாலே இவங்க அதீத புத்திசாலிகளாக இருப்பாங்க. அதே மாதிரி கன்னிராசியில் பிறந்தவங்க வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு காதல் திருமணம் தான் பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி இவங்க அதே மாதிரி அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலுமே அதை விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தையுமே செய்வதற்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசிக்கும் ஒரு நல்ல பழக்கம் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அதிகம் இருக்கும். உழைப்பை அதிகம் விரும்பக்கூடியங்க, பணத்தை அதிகம் செலவு செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி அவர்கள் கையில் எப்பவும் கொஞ்சம் பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இவங்க வரவுக்கு தகுந்த மாதிரி தான் செலவு செய்யக்கூடியவங்களா பெரும்பாலும் கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வீடு, வாகனம் போன்ற வசதிகள்லாம் இவங்களுக்கு நிறைந்திருக்கும். இந்த கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் கோபப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. எதையுமோ மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டாங்க. ரொம்ப அதீத ஞாபகசாலிகளாக நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு குணங்களை மாற்றிக்கொள்ள ஒரு பழக்கமும் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவங்க தனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி ஒரு சில டைமு இவங்களுடைய நடவடிக்கை இருக்கும். அதனாலேயே நிறைய பிரச்சனைகள்லையும் நிறைய இன்னல்களையும் மாட்டியிருப்பாங்க. உண்மையா இல்லையா கன்னிராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு ஆன்மீகத்தின் மேலே அதீத ஆர்வம் இருக்கும். அதனாலேயே என்னமோ உங்களுக்கு மன அமைதி அப்படிங்கிறது உங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். அதே மாதிரி பயணங்கள் செய்வது, இயற்கையை நேசிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்க நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு பிடித்த ஒரு செயலாக இருக்கும். இப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்கள் உங்களுடைய உறவுகள் வகையிலோ அல்லது நண்பர்கள் வகையிலோ நீங்கள் கன்னிராசிக்காரங்களை பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய குணநலங்களும் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய கன்னிராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த கன்னிராசியில் பிறந்த உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, ராசியில் கேது ரணருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். கலஸ்தரஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் இருக்கிறாங்க. லாபஸ்தானத்தில் சூரியனும் புதன் வக்கரகம் அடைந்து இருக்காங்க. அதே மாதிரி சுக்கிர பகவானும் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த நிலையில் நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அடுத்து வருகின்ற 7 நாட்களாகவும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க கன்னிராசி அன்பர்களே, அடுத்து வருகின்ற 7 நாட்கள் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் எந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்க போகுது, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும் இந்த வாரத்தில். சூரியன் சஞ்சாரம் உங்களுக்கு மனக்குழப்பத்தை அப்பப்போ உண்டாக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் கொஞ்சம் யோசித்து முடிவு எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் அனைத்துமே கிடைக்கும். எதையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்கிறது ரொம்பவும் நல்லது கன்னிராசி அன்பர்களே. அடுத்த 7 நாட்களும் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் தடைகள் ஏற்படும். புதன் சஞ்சாரம் உங்களுடைய பயணங்கள் மூலிமா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். புதிய நண்பர்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. அதே மாதிரி தொலைதூரத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வரப்போகுது இந்த வாரத்தில். தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாக போகுது. லாபமும் பல மடங்கு அதிகரிக்க போகுது நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு. அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் அனைத்துமே நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. திறமையான பணிகள் செய்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு திறமை வெளிப்படக்கூடிய நாட்களாக அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு சாதனை இந்த வாரத்தில் செய்ய போகிறீங்க. குடும்பத்துலேயும் ஒரு இதமான சூழ்நிலை இந்த வாரத்தில் நிலவும். உங்களுடைய கருத்துக்கு மற்றவர்கள் கருத்துக்கள் இந்த டைமு எதுவும் மறுகருத்துல சொல்ல மாட்டாங்க. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். குழந்தைங்களோட செயல்பாடை பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு திருப்தி தருவதாக அமையும். வேடிக்கை, வினோதம் இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான சூழ்நிலையெல்லாம் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதேமாரி பெண்கள்லாம் இருந்தால் தொலைதூரம் எங்கேயாவது பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். அதேமாதிரி மகிழ்ச்சிகரமான தருணம் இந்த 7 நாட்களும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனையும் நல்ல ஒரு சாதகமான மதிப்பெண்ணையும் உங்களால் எதிர்பார்க்க முடியும். உங்களுடைய திறமை வெளிப்படும். இதனால் மற்ற நண்பர்கள் உங்களை பாராட்டுவார்கள்.
உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய கூடுதலான முயற்சிக்கு அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். மனதில் மட்டும் அப்பப்போ வீண் குழப்பமும் வீண் மனக்கவலையும் அப்பப்போ உண்டாகும். அதனால் கொஞ்சம் மனதில் மட்டும் ஒரு விதமான பிரச்சனையும் ஒரு மனசஞ்சலமும் அப்பப்போ இருந்துக்கிட்டே இருக்கும். கவனமாக இருங்க. இந்த டைமு எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அவசரப்பட வேண்டாம். ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை கேட்டு மற்றவங்களுடைய ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது கன்னிராசி அன்பர்களே. அதுவும் கன்னிராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் முடிவுகளை மட்டும் இந்த வாரத்தில் எடுக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதனையாக மாறப்போகுது. சக மாணவர்களிடம் பழகும்போது உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதில் இருக்கும் கவலையெல்லாம் பறந்தோடும் நேரம் இது அப்படின்னே சொல்லலாம். எதுலேயுமே கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மற்றவர்களின் நலனுக்காக எப்பவுமே நீங்கள் கொஞ்சம் பொறுப்பெடுத்துக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு மற்றவங்களுடைய நலனுக்காக நீங்கள் கொஞ்சம் பொறுப்பு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் சின்ன சின்ன இன்னல்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு மற்றவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களே, எதிர்பார்த்தபடி உங்களுடைய காரியத்தில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் முடிந்த அளவுக்கு மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் வீண் வாதங்கள் உங்களுக்கு பகையை உண்டாக்கலாம். அதனால் இந்த டைமு வீண் வாதம், வாக்குவாதம், கணவன் மனைவி கிட்டேயோ உறவுகள் வகையிலையோ வீண் வாக்குவாதம் வேண்டாம். பயணங்கள் செய்யலாம் அப்படின்னு சில பேர்லாம் பிளான் போட்டிருந்துருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் இந்த பயணங்கள் தடைப்பட்டதுனால சில நன்மைகளும் கிடைக்க போகுது. பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். வாகனங்கள் மூலிமா உங்களுக்கு யோகம் உண்டாகக்கூடிய காலமாக இருக்குது. பெரியோர்களின் உதவி உங்களுக்கு பரிபூரணமாக இந்த வாரத்தில் கிடைக்கும். மனதைரியம் பல மடங்கு உயரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. எதுலேயுமே தயக்கமோ பயமோ ஏற்படாது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு பகவத்கீதையை படித்துக்கிட்டு வாங்க. கண்ணனை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளும் படிப்படியாக தீரும். மனதில் இருக்கும் குழப்பங்களும் மன போராட்டங்களும் நீங்கி மன நிம்மதி உண்டாகும். பகவத்கீதையை தொடர்ந்து படித்துட்டு வர்றதன் மூலிமா உங்களுடைய மனதில் இனம் புரியாத இருந்த அந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.
மனதிலையும் ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறதுக்காக நீங்கள் பகவத்கீதையை தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் யோகா, உடற்பயிற்சி இந்த மாதிரி இதுலேயும் செய்துட்டு வர்றது ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.